ஆந்திராவில் இருக்கின்ற பவன் கல்யாணுக்கும் தமிழ்நாட்டிற்கும் என்ன சம்பந்தம் உத்தரப்பிரதேசில் இருக்கின்ற யோகிநாத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம் ஒரு அரசியல் சார்ந்து அரசியல் நிலப்பாடோடு இந்து சமய துறை என்பது அறம் சார்ந்த ஒரு துறை அறம் என்றாலே அதில் ஒழுக்க நெறியை போதிப்பதுதான் அறத்திற்குண்டான பணி திருக்கோயில்கள் அந்த காலத்தில் கோயில் இல்லாத ஊரிலே குளமில்லாத ஊரிலே குடியேற வேண்டாம் என்பார்கள் மனிதனை ஒழுக்கப்படுத்துவது ஆனால் இவர்கள் நடத்துகின்ற இந்த மாநாடு என்பது இனத்தால் மதத்தால் மொழியால் பிளவுபடுத்துகின்ற சூழலை ஏற்படுத்துகின்ற ஒரு மாநாடு தமிழ்நாட்டில் இந்து முன்னணி என்கின்ற அமைப்பு இருக்கு அந்த அமைப்பு எப்பொழுதுமே தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் ஐயா ராமகோபாலன் அவர்கள் காலத்திலிருந்து மிக மிக ஆக்ரோஷமாக இந்து மக்களுக்கு பேசக்கூடிய ஒரு அமைப்பு அதே நேரத்தில் சிறுபான்மைய மக்கள் எங்கேயுமே போய் அவங்க எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தல இந்து மக்களுக்காக நிற்கிறாங்க இன்னைக்கு அந்த அமைப்பு எல்லோரோடு இணைந்து ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி மதுரையில முருகர் மாநாடு ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க பவன் கல்யாண் அவர்கள் தலைமை விருந்தினராக அந்த நிகழ்ச்சிக்கு வர்றாங்க அமைதியான வழியில மக்களை வர சொல்றாங்க மிக உயர் நீதிமன்றத்துல அனுமதி வாங்கி நடக்குது காவல்துறை அனுமதி மறத்து பிறகு உயர் நீதிமன்றத்துல அனுமதி வாங்கி இதை பண்றாங்க அப்படி இருக்கும் பொழுது யாருக்கு இதனால் பிரச்சனை வருதுங்கன்னா முருகர் பேரை எடுத்தவுடன் எதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் பதற்றப்பட வேண்டும் எதற்காக ரகுபதி அவர்கள் கையில சட்டம் கையில வச்சிருக்கார் நீதிமன்றம் அனுமதி கொடுத்த பிறகு ரகுபதி அவர்கள் இது போன்று பேசினால் நீதிமன்ற கையில சட்டத்துறையை வைத்துக் கொண்டு நீதிமன்ற அனுமதி வழங்கிய பிறகு என காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை என்ன சொன்னாங்க முருகர் மாநாடு நடந்தால் சட்டம் ஒழுங்கு ஏற்படும் நீதிமன்றம் அதற்கு கொடுத்துட்டாங்க அதன் பிறகும் சட்டத்துறை அமைச்சர் பேசுறாங்கன்னா நீதிமன்ற அவமதிப்பாகத்தான் நான் பார்க்கின்றேன் சட்டத்துறை அமைச்சரே இந்த மாதிரி பேசினாங்கன்னா சட்டம் தமிழ்நாட்டில் நிலையா இருக்கும் எப்படி நம்ம நம்புறது ஆந்திராவில் இருக்கின்ற பவன் கல்யாணத்துக்கும் தமிழ்நாட்டிற்கும் என்ன சம்பந்தம் உத்தரப்பிரதேசில இருக்கின்ற யோகிநாத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம் ஒரு அரசியல் சார்ந்து அரசியல் நிலப்பாடோடு இந்து சமய அறநிலையத்துறை என்பது அறம் சார்ந்த ஒரு துறை அறம் என்றாலே அதில் ஒழுக்க நெறியை போதிப்பதுதான் அறத்திற்குண்டான பணி திருக்கோயில்கள் அந்த காலத்தில் கோயில் இல்லாத ஊரிலே குளமில்லாத ஊரிலே குடியேற வேண்டாம் என்பார்கள் மனிதனை ஒழுக்கப்படுத்துவது ஆனால் இவர்கள் நடத்துகின்ற இந்த மாநாடு என்பது இனத்தால் மதத்தால் மொழியால் பிளவுபடுத்துகின்ற சூழலை ஏற்படுத்துகின்ற ஒரு மாநாடு தமிழ்நாட்டில் இந்து முன்னணி என்கின்ற அமைப்பு இருக்கு அந்த அமைப்பு எப்பொழுதுமே தொடர்ந்து குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஐயா ராமகோபாலன் அவர்கள் காலத்திலிருந்து மிக மிக ஆக்ரோஷமாக இந்து மக்களுக்கு பேசக்கூடிய அமைப்பு அதே நேரத்துல சிறுபான்மையை மக்களை எங்கயுமே போய் அவங்க எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தலை இந்து மக்களுக்காக நிற்கிறாங்க இன்னைக்கு அந்த அமைப்பு எல்லோரோடு இணைந்து ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி மதுரையில் முருகர் மாநாடு ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க பவன் கல்யாண் தலைமை விருந்தினராக அந்த நிகழ்ச்சிக்கு வர்றாங்க அமைதியான வழியில மக்களை வர சொல்றாங்க மிக முக்கியமாக உயர் நீதிமன்றத்துல அனுமதி வாங்கி இதை நடக்குது காவல்துறை அனுமதி மறத்து பிறகு உயர் நீதிமன்றத்துல அனுமதி வாங்கி இதை பண்றாங்க அப்படி இருக்கும் பொழுது யாருக்கு இதனால் பிரச்சனை வருதுங்கன்னா முருகர் பெயரை எடுத்தவுடன் எதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் பதற்றப்பட வேண்டும் எதற்காக ரகுபதி அவர்கள் கையில சட்டம் கையில வச்சிருக்கார் நீதிமன்றம் அனுமதி கொடுத்த பிறகு ரகுபதி அவர்கள் இது போன்று பேசினால் நீதிமன்ற அவமதிக்கிறான் தானே அர்த்தம் கையில சட்டத்துறையை வைத்துக்கொண்டு கொண்டு நீதிமன்ற அனுமதி வழங்கிய பிறகு என காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை என்ன சொன்னாங்க முருகர் மாநாடு நடந்தால் சட்டம் ஒழுங்கு ஏற்படும் நீதிமன்றம் அதற்கு ஒத்துக்கல பர்மிஷன் கொடுத்துட்டாங்க அதன் பிறகும் சட்டத்துறை அமைச்சர் பேசுறாங்கன்னா நீதிமன்ற அவமதிப்பாகத்தான் நான் பார்க்கின்றேன் சட்டத்துறை இந்த மாதிரி அமைச்சரை சட்டம் தமிழ்நாட்டில் நிலையாருக்கும் நம்புறது